இந்த கடைசி காலத்தில் இந்த பெந்தகோஸ் மார்க்கத்திலிருந்து தானே, ஆதி திருச்சபையிலிருந்து தானே அந்த பரிசுத்தம், அந்த ஒழுங்கு எல்லாமே மாறி போயிடுச்சு. பேர் கிறிஸ்துவ சபையை காட்டிலும் மோசமாய் போய் கொண்டிருக்கு. ஆரம்பத்தில் இருந்த அந்த விசுவாசம் இன்றைக்கு குறைந்து போய்விட்டது, தணிந்து போய்விட்டது. இன்றைக்கு விசுவாசி என்கின்ற பட்டியலில் இருக்கிறதான கர்த்தருடைய பிள்ளைகள் இன்றைக்கு விசுவாசத்தை விட்டு விலகி போனார்கள். இன்றைக்கு அநேகர் யூடியூப்ல எப்பொழுது செய்திகள் வெளியாக ஆரம்பித்ததோ அதற்கு பிறகு அவர்களுடைய சூழ்நிலைகள், சுபாவங்கள், குணாதிசயங்கள், கிரியைகள் எல்லாமே டோட்டலா மாறிவிட்டது. இன்றைக்கு மக்களுக்கேற்ற போல சபை போய்விட்டது. ஆதி திருச்சபையில திருச்சபைக்கு ஏற்ற போல மக்கள் பயந்து ஓடி வருவார்கள். ஆனால் இன்றைக்கு மக்களுக்காக திருச்சபையும் போதகர்களும் மாறிவிட்டார்கள். அதுக்கேற்ற உபதேசங்கள் இன்றைக்கு பிசாசுடைய ஆவினாலே உபதேசங்கள் இன்றைக்கு மாறிக்கொண்டு வருகிறது என்பதை நாம் தெளிவடைய வேண்டும்.